நீ சொல்றது எனக்கு தெரியல, கேட்டு தான் வாங்கிட்டு வரணும். கேட்டு வாங்கிட்டு வரேன்.
என்ன மச்சான் புதுசா வந்த படம் எதனா பார்த்து என்னண்ணா சொல்லுண்ணா.
தம்பியா கொஞ்சம் நில்லுங்கப்பா. என் பையன் ஒண்ணு வாங்கிட்டு வர சொன்னான், அது என்ன வாங்கணும்னு தெரியல, கொஞ்சம் சொல்றீங்களா?
என்ன என்ன வாங்கணும்னு உங்களுக்கே தெரியல, நான் எப்படி நான் சொல்றது?
அது laptop வாங்கணும்பா.
லேப்டாப்பா?
அப்படின்னா
டேபிள்ல வச்சு தட்டின்னு இருப்பாங்களே அந்த laptop.
டேய், அவர் சொல்றது லேப்டாப்டா.
அதான் அதான்ப்பா, அதுல எது நல்லா இருக்கான்?
என்னவா?
அதான் லேப்டாப்னு சொன்னப்பா, என்ன பார்த்து என்ன வான்னு கேக்குற?
டேய், என்ன ஒன்னா அவருக்கு தெரியலடா. நோ, அதை விட டல் நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கிறது வேணாப்பா, நல்லா இருக்கிறதா சொல்லுப்பா.
மச்சான், இவருக்கு laptop பத்தியே தெரியலடா. டெல்லும் தெரியல, லெனோவாவும் தெரியல.
தெரியலன்னு தான் கேக்குறேன். உங்க ரெண்டு பேருக்கே தெரியல, என்னென்னமோ சொல்லி வரீங்க.
டேய் மச்சான், இவர்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது, எங்களுக்கு தெரியலப்பா, வாணம் போ.
வேற யாருன்னா கேட்டுக்கலாம். தம்பியா கொஞ்சம் நில்லுப்பா.
சொல்லுங்க.
laptop பத்தி என்ன தெரியுமா உனக்கு?
தெரியும். என்ன அதுக்கு இப்போ?
அதுக்கே அவ்வளவு ராங்கா பேசுறேன். தெரிஞ்சா தெரியுதுன்னு சொல்லி, தெரியல தெரியலன்னு சொல்லிட்டுப்பா.
அதான் தெரியும்ல, உனக்கு என்ன வேணும்?
என் பையனுக்கு வாங்கினா எது வாங்கினா நல்லா இருக்கான்?
எஃபி நல்லா இருக்கும்.
என்னவா டல்லு அதெல்லாம் எப்படி இருக்கான்?
என்னவா டல்லா அப்படின்னா இருக்காண்ணா?
கொஞ்ச நேரத்துக்கு மேல எல்லாம் எனக்கு தெரியும் இல்லையா, இதே உனக்கு தெரியல.
என்னவா டல்லா? ஆ, என்னவா டல்லா?
நான் சொல்லிதான் உனக்கே தெரியுதே, உன்னை போய் கேட்டேன் பாரு போ. இவனுங்கெல்லாம் என்னத்த படிச்சானுங்க? இதோ ஒருத்தன் வரான், அவனை கேட்போம். தம்பியா கொஞ்சம் நில்லுப்பா.
சொல்லுண்ணா.
தம்பியா பையனுக்கு laptop வாங்கினா உனக்கு எதனா தெரிஞ்சா சொல்லலாம்.
லேப்டாப்பா? டாக்டரா இருந்தால் தான் பல்ஸ் பார்ப்பாங்க, லேப்டாப்னு வச்சுக்கோ. laptop வாங்கணுமா? லேப்டாப்பா?
ஆமா தம்பி வாங்கணும். எதை வாங்குறத
அது நிறைய கம்பெனி இருக்குண்ணே. அந்த கம்பெனில எது வாங்குறதுன்னா முதல்ல உங்களுக்கு கம்பெனி பேர் சொன்னா புரியுமா?
சொன்னா ஒருத்தன் என்ன வாங்கினா, ஒருத்தன் டல்லுன்னா, ஒருத்தன் எம்பின்னா.
அவ்வளோ சொன்னானுங்களா? பேருக்கு நம்மளும் எதனா சொல்லிப்போம். முருங்கைன்னு ஒன்று இருக்கு, பட்டைன்னு ஒன்று இருக்கு, லவங்கோன்னு ஒன்று இருக்கு, இஞ்சின்னு ஒன்று இருக்கு, மிளகாத்தூள்னு ஒன்று இருக்கு, பெப்பர்னு இருக்கு, அப்புறம் சால்ட்டுன்னு ஒன்று இருக்கு, மஸ்டர்ட்னு ஒன்று இருக்கு. இவ்வளோ ஐட்டம் இருக்குண்ணே.
தம்பி அவங்களோட உனக்கு நிறைய தெரிஞ்சு பழுத்துப்பா, எதுப்பா வாங்குறத?
எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குண்ணே. இதுல ரேம் நல்லா இருக்கும், அதுல ரோம் நல்லா இருக்கும், இதுல ப்ராசஸர் நல்லா இருக்கும், இதுல மதர் போர்டு நல்லா இருக்கும். இப்படி வெரைட்டி வெரைட்டியா இருக்குமே. உங்களுக்கு என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்க தெரிஞ்சாதான் அந்த பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம சொல்ல முடியும்.
ஆமா ராம் யாரு அது முதல்ல சொல்லு எனக்கு.
தசரதனுக்கு பையன், லட்சுமணனுக்கு அண்ணன், சீதைக்கு புருஷன்.
அத்தை தெரிஞ்சு வச்சுக்க நான் என்னப்பா பண்றது?
அவங்க அத்தை யாருன்னு எனக்கு தெரியாது. அத்தையை தெரிஞ்சு வச்சு நீ ஒன்றும் பண்ண போறதில்ல, எனக்கும் தெரியாது. நீ கேட்டது laptop, அதுல இதெல்லாம் இருக்கு. இதுல எது நல்லதோ அதை வாங்கிக்கோ.
அட குருமுட்டை விளக்கண்ணா, அது தெரியாம தானே உன்ன கேக்குறேன்.
குருமுட்டை விளக்கெண்ணையா? ஏங்க நீங்க கேட்டதுக்கு இவ்வளவு டீட்டெயில் கொடுத்தேன், என்ன குருமுட்டை விளக்கெண்ணன்ற?
சரி, நல்ல எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கூட இரு, நான் எதை வாங்கினேன்னு சொல்லு.
சமைக்கிறதா இருந்தா நல்லெண்ணெய், தலைக்கு தேக்க தேங்காய் எண்ணெய், ரெண்டு எண்ணெயும் வாங்கணும். எது வாங்க போற?
அவனுங்களே பரவாயில்ல, ரெண்டு நிமிஷம் பேசி போயிட்டானுங்க. ரொம்ப நேரம் பேசி குழப்பிங்கிற நீ.
உங்க பையன் என்ன படிக்கிறான், அவனுக்கு என்ன பர்பஸ் இருக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த டிவி யூடியூப்ல நடத்துறாங்கல்ல, அவங்க என்ன எடிட்டிங் பண்ணுவாங்க. எடிட்டிங் சாஃப்ட்வேர் உள்ள போடணும். படிப்பா இருந்தா அது வேற, டேலியா இருந்தா அது வேற, கோரல்ட்ராவா இருந்தா அது வேற. இப்படி அதுல என்னென்னமோ இருக்க, அதெல்லாம் போடணும்னா அந்தந்த கம்ப்யூட்டருக்கு அந்தந்த லேப்டாப்புக்கு அதை அதை தான் போடணும். அதுல எது போட்டது உங்களுக்கு வேணும் எனக்கு எப்படி தெரியும்?
என் பையன் பன்னெண்டாவது முடிச்சுட்டு காலேஜுக்கு போக போறான், அவன் என்ன தேவையோ வாங்கி கொடு.
பன்னெண்டாவது என்ன குரூப்பு, எந்த குரூப்ல இருந்து அவன் இப்ப எதுக்கு போயிருக்கான் அது தெரியணுமே.
இப்ப நல்ல குருப்பாட சவகாசமே இல்லப்பா, அவனை அடிச்சு அடிச்சு தான் வளர்த்துங்கிறான்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க நான் சொன்னது படிக்கிற குரூப்புங்க. ஃபர்ஸ்ட் குரூப்பா செகண்ட் குரூப்பா அப்படின்னு குரூப் இருக்கு. சயின்ஸ் குரூப் அதுனா ஃபர்ஸ்ட்ன்னுவாங்க. அது மாதிரி மேக்ஸ் இருக்கும். அதுல எந்த குரூப் படிச்சா எந்த படிப்புக்கு ஏற்ற காலேஜ் கிடைச்சிருக்கு, அந்த காலேஜ்ல இதே குரூப்பை கண்டினியூ பண்றானா இல்ல வேற படிக்கிறானான்னு தெரியணும்.
ஏம்பா ஒரே ஒரு laptop வாங்குறதுக்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம்.
ஏ அங்க பாரு, இன்னொருத்தன் சிக்கிருக்கான் அந்த ஆளுகையில.
வா வா, என்னதான் பேசுறாங்கன்னு பாப்போம்.
Laptop or computer, so many of thinking. யார் இவங்க?
இவங்களா முதல்ல சொன்னல, அந்த ரெண்டு சொன்னது இவங்க தான்.
ஆ இவங்களா என்ன ரெண்டு சொன்னாங்க? I got meet you.
நீ யாரு முதல்ல கிளாட் மீட்டிவ்ன்ற?
நீங்க ரெண்டு பேரும் இவர் பையன் ஏதோ ரெண்டு சொன்னீங்க. அது இவர் என்கிட்ட ஃபர்ஸ்டே சொன்னாரு. அது உங்களுக்கு விவரம் தெரியலன்றதுனால இவர் என்கிட்ட கேட்டார். நான் விவரமா சொன்னேன். அதுதான் உங்களை காமிச்சாரு. அதுக்கு தான் கிளாட் டு மீட் யூன்னு சொன்னேன்.
என்னது, நாங்க ரெண்டு பேரும் இவரு புள்ளையா? ஏம்பா யாருப்பா உங்ககிட்ட இதை சொன்னது?
Don't qualifying. Your father told me my son is buying but uh, laptop mistaken uh, laptop. I am told that laptop. So give that uh, ideas and companies, what company is very good is asking. So I am asking your son. Your son is two brothers and sisters and நீங்க அதுதான் உங்க அப்பாவுக்கு எடுத்து சொல்லிட்டு இருந்தேன்.
ஏம்பா உன்கிட்ட இவரு கேட்ட மாதிரி தான் laptop பத்தி எங்க கிட்டயும் கேட்டாரு.
ஆ
நாங்க ஒண்ணு சொன்னோம், நாங்க சொன்னது இவருக்கு புரியலன்னு தான் நாங்க போயிட்டோம்.
ஓகே ஓகே பிரதர்ஸ், இப்போ என்னன்னா நீங்க சொல்றது புரியல. ஒரு புரியாத ஆளுக்கு நம்ம புரியுற மாதிரி எடுத்து சொல்லணும். படிச்சவங்க இல்லையா, நம்மளே ஒரு குழப்பம் எப்படி? அதெல்லாம் நான் தெளிவா சொன்னேன். இப்போ என்ன வாங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ நீங்க சொல்லுங்களேன், என்ன கம்ப்யூட்டர் laptop வாங்கினா கரெக்டா இருக்கும் அவங்க சன்னுக்கு?
நான் தெளிவா சொன்னேன், நீ நீ நீயே சொல்லு எந்த laptop வாங்கலாம்?
எப்பா சொல்லுப்பா, இஞ்சி மிளகாத்தூள் புளி எல்லாத்தையும் சொன்னியா, அதுல எது வாங்கினான்னு சொல்லு.
இஞ்சி பச்சை மிளகா மிளகாத்தூளா? ஏம்பா என்னது இது?
ம் அதெல்லாம் இன்டர்நேஷ்னல் மேக் laptop இப்பதான் வந்து லான்ச் ஆயிருக்கு. அதை பத்தி கொஞ்சம் எடுத்து சொன்னேன். அதுதான் அவர் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணியிருந்தேன்.
ஏம்பா அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப இருக்குதுல்ல லெனோவா, அது எப்படி இருக்கும் அதை பத்தி சொல்லு.
ம், ஆ ஆ ஆ அது நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கும், அருமையா இருக்குங்க, எனக்கு தெரியுமே.
அப்ப டெல்லு நல்லா இருக்காதா?
அதுவும் சூப்பரா இருக்குங்க, எக்ஸலண்டா இருக்கும், நல்ல மானிட்டருங்க, அருமையா இருக்குங்க, கிளாரிட்டி சூப்பர். இப்ப ஸ்பீக்கரோட வருது, அருமையா கேக்குதுங்க. டால்பி டிஜிட்டல் சரௌண்டிங் ஸ்டீரியோ மாதிரி கேக்குது.
ஆ, அப்ப H P
HP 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 தான், ஹெச்பிக்கு இணை ஹெச்பி தான். ஹெச்பி மாதிரி ஒண்ணு கிடையவே கிடையாது. ஹெச்பி நெஞ்சு வேற ஒண்ணு போட்டா அது வராது. கரெக்ட் தம்பி, ஹெச்பி இணை ஹெச்பி தான். ஹெச்பி சூப்பர்ண்ணா. ஹெச்பி ஹெச்பி ஏன் கேக்குறீங்க? அவ்வளோ பெரிய விஷயம் தான் ஹெச்பி.
டேய் சிரிக்க நிறுத்த, மூணு பேரும் பச்சவங்க தானடா, எனக்கு தெளிவான ஒரு பதில் சொல்லுங்கடா.
ம் ம்
கேக்குறாருல, சொல்லுப்பா.
நீங்க மூணுத்துல எது வேணாலும் வாங்கலாம், அதுதான் கரெக்டு சொல்லிட்டேன்.
மிஸ்டர், எதை வேணா வாங்கலாம்னு சொல்றியே, ஒவ்வொன்றுத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? ரேம்ப் வித்தியாசம் இருக்கு, மதர் போர்டு வித்தியாசம் இருக்கு, ரேட்டு வித்தியாசம் இருக்கு,
ப்ராசஸர் வித்தியாசம் இருக்கு, கிராபிக்ஸ் கார்டு வித்தியாசம் இருக்கு.
மூணு பேரும் கூடி ஒரு முடிவுக்கு வாங்க, வந்து எனக்கு பதில் சொல்லுங்க.
Don't tension. இவர் சொன்னதும் கரெக்ட், அவர் சொன்னதும் கரெக்ட், நான் சொன்னதும் கரெக்ட். ஒரு laptop வாங்கி இவர் சொன்ன மதர் போர்டும் உள்ளே போட்டுக்குங்க, இவர் சொன்ன கிராஃபிக்ஸ் கார்டும் உள்ளே போட்டுக்குங்க, வேற என்னமோ சொன்னீங்க ப்ராசஸர் அதையும் தூக்கி உள்ளே போட்டுக்குங்க, அப்புறம் இவர் ரேட்டு சொன்னார் அதையும் பார்த்துக்குங்க. கைட்டி இவங்க சொன்ன எல்லாத்தையும் மூணு வாங்கி ஒன்றா மாட்டி என்ன தேவையோ அந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுங்க. ஓகேவா பிரதர்? உங்களுக்கு
ஏம்பா இவ்வளவு நேரம் laptop பத்தி சிஸ்டம் பத்தி தெரியாம தான் சொல்லிட்டு இருந்தியா?
பிரதர் அசிங்கப்படுத்தாதீங்க பிரதர். நீங்கள் நம்மெல்லாம் படித்தவங்கன்னு சொன்னாங்க. எனக்கும் ஒரு சிலர் தெரியும், நிறைய பேர்த்துல பேசுவாங்க, ப்ராசஸர்னுவாங்க, கிராஃபிக்ஸ் கார்டுன்னுவாங்க, மதர் போர்டுன்னுவாங்க, ரேமுன்னுவாங்க, கோப்புன்னுவாங்க, சுந்தர்ன்னுவாங்க, ராம்சாமின்னுவாங்க, கோவிந்த்சாமின்னுவாங்க. எனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் நான் யூஸ் பண்ணதில்லை. தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லணும். பாவம் இவர் படிக்காதவர், தெரிஞ்சதை சொன்னேன், நீ என்னமோ ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுற. படிச்சவங்ககிட்டயே கேட்டுங்க, பாத்தியா நல்லதுக்கு காலம் இல்லை. இவங்க இதெல்லாம் சொன்னாங்களே, ராம் பத்தி சொன்னாங்களா, முக்கியம் ராம் தான். கேட்டுங்க, நீங்க வேணா போங்க, எப்படியோ போங்க நீங்க.
ஏ இல்லப்பா,
ஏன் இல்லப்பா, அந்த தம்பி தெளிவா சொல்லிச்சு, அவர் பேச அனுப்பிட்டீங்க.
என்ன இது யாரோ வீட்டுல சொல்லி வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் இல்லைன்னு பையனே கூட்டின்னு வந்து நேரா வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள். போய் வீட்டுக்கு போய் பையனை கூட்டின்னு வந்து அதை வாங்கி கொடுங்க. வா மச்சான் போலாம்.
அதான் பையன் நான் வரேன் நான் வரேனா, சரி பையனை கூட்டின்னு வந்துடலாம்.